ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு சார் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் ஸ்பெசிஃபிக்காக போடுறீங்க அப்படின்ட்டு பல பேர் கேட்குறவங்களுக்கு உண்டான பதில் என்ன அப்படின்னு கேட்டால், சனி கொடுப்பார் எவர் தடுப்பார், குருவைப் போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை, இப்படி பல பழமொழிகள் இருந்தாலும் இந்த கிரகங்கள் சனி, செவ்வாய், குரு, சூரியன், சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை விட இவங்கெல்லாம் கொடுக்காட்டினா கூட, நல்ல வித கொடுக்காட்டினாலும் கூட, இந்த கிரகங்கள்லாம் கஷ்டத்தை கொடுத்தா கூட, உங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம குரு நடக்கிறது அப்படின்னா அப்பேற்பட்ட நிலையில் கூட உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லா இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்னா அது எந்த கிரகம்னா சுக்கிரன். நண்பனைப் போல் எந்த உறவும் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. அந்த நண்பனை சொல்லக்கூடிய களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு எப்பேற்பட்ட யோகமும் கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்பேற்பட்ட சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் அவர் வந்து மாசாந்திர கிரகம். சனி பகவான் வருஷத்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிறாரு. அதாவது தன்னுடைய பாதையில் மு பன்னெண்டு ராசிகளையும் சுற்றிட்டு வரத்துக்கு முப்பது வருஷம் எடுத்துப்பார். குரு பகவான் ஒரு ராசிக்கு ஒரு வருஷம், பன்னெண்டு ராசியை முடிக்கிறதுக்கு பன்னெண்டு வருஷம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ந காலகட்டத்தில் பன்னெண்டு ராசியும் கடந்துட்டு வருவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாள் தான். அதாவது மாதாந்திர கிரகம் கிரகம்னு சொல்லுவாங்க சுக்கிரனை. இந்த சுக்கிரன் வந்து சூரியனுக்கு அருகில் இருக்கார். புதனுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ட்ராவலிங் டைம் உள்ளவர். அந்த புதனுக்கு உண்டான ஈக்குவலண்ட்டான டைம் டைம் இருந்தாலும் இந்த சுக்கிரன் வந்து அசுர குருன்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டால் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் வருமானத்தையும் நற்பெயரையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்பேற்பட்ட சுக்கிரன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி மாதம் வரைக்கும் பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி பிப்ரவரியில் இரண்டு பயிற்சிகள் இருக்குது. ஜனவரி மாதம் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி பொங்கல் முடிஞ்சு ஒரு அடுத்த நாள், அதாவது பொங்கல், காணும் பொங்கல், மாட்டு பொங்கல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வகையில் அவர் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்களை தரப்போகிறாரு, என்ன நல்ல விஷயத்தை தரப்போகிறாரு, என்ன சந்தோஷத்தை வாரி வழங்க போகிறாருன்னு இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஜனவரி பதினெட்டு முதல் பிப்ரவரி பதினோரு வரை உண்டான காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் என்ன அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம்.
மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து பத்துக்குடைய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கார் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் விரயஸ்தானத்துக்கு வராரு. இந்த விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, இத்தனை நாளாக வந்து தூக்கமின்மையினால் சங்கடத்தை சந்தித்து கொண்டிருந்தீர்கள். எதனால் தூக்கமின்மை அப்படின்னா, உங்களுடைய வேலை சம்பந்தமாக, உங்களுடைய வழக்கு சம்பந்தமாக மனக்குழப்பம் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக பூமி தொடர்பான விஷயத்துலலாம் உங்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். பூர்வீக சொத்து கிடைக்குமா, பூர்வீக சொத்துலேருந்து நமக்கு பங்கு கிடைக்குமா, எங்கள் அண்ணன் என்னை ஏமாத்திடுவானோ, என்னுடைய ப பெரியப்பா பையன் ஏமாத்திடுவானோ, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தீங்க. அந்த வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தரக்கூடிய வகையில் ஜனவரி பதினெட்டுலேருந்து பிப்ரவரி பதினொன்று வரைக்கும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பார். குறிப்பாக லாபஸ்தானாதிபதியான பூமிகாரகன் நான்காம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ள உச்சபலத்தை அடைகின்ற பொழுது, அதாவது பிப்ரவரி அஞ்சாம் தேதிக்கு மேலே அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். பூமி கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பூமி எனக்கு எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை, யாரோ ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க அப்படின்லாம் இருக்கிறவங்க கூட அந்த சொத்து மீண்டும் உங்களுக்கு வரத்துக்கு உண்டான ஒரு சிறப்பான அமைப்பு ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். உங்களுடைய லாபஸ்தானாதிபதி செவ்வாய் இந்த பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்குள்ளே வந்து உச்சபலத்தை அடைவது உங்களுக்கு செல்வாக்கு, பதவி உயர்வு, இடமாற்றம் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் கடல் கடந்து போகிறதுக்கு கூட, கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு சுக்கிரன் காரணமாக இருப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டுலேருந்து ஜனவரி பிப்ரவரி அஞ்சு வரைக்கும் ஒரு பலன், பிப்ரவரி அஞ்சுலேருந்து பிப்ரவரி பதினொன்றுக்குள்ளார ஒரு சடனாக ஒரு ரஷ்ஷில் வந்து நடக்கக்கூடிய பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஜனவரி பதினெட்டுலேருந்து பிப்ரவரி அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள், வழக்குகளால் சஞ்சலங்கள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அந்த விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது ஜனவரி பதினெட்டுலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஏதோ நமக்கு சாதகமாக நடக்க போகிறது, ஏதோ நமக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் வக்கீல் சொல்லுவார், சார் இந்த இந்த ஹியரிங் வந்ததுன்னா நீங்கள் தான் சார் ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹியரிங் உங்கள் எதிர்த்தரப்பினர் தள்ளி போட்டுனே போவாங்க பிப்ரவரி அஞ்சு அஞ்சாம் தேதி வரைக்கும். இதற்கு காரணம் அவங்களுக்கும் தெரியும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, அவங்களுக்கு அந்த தோல்வி வரக்கூடிய வகையில் இருக்குன்னு. அதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி பதினெட்டு முதல் பிப்ரவரி பதினொன்று வரை பூமி தொடர்பான தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்திற்கு உண்டான சிக்கல்கள் தீருகின்ற வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் உங்கள் சொத்து உங்கள் கைக்கு வந்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆச்சே. இது நாள் வரைக்கும் வழக்குனால பிரச்சனையை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வழக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குடும்ப விஷயம், அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குழந்தைகள் கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள், அதாவது நீங்கள் வந்து ஒரு டுவெல்த் எக்ஸாம் முடிச்சிருக்கீங்க போன வருஷம், இல்லை நீட் எக்ஸாமுக்காக காத்துன்னு இருக்கீங்க, இல்லை வந்து ஃபாரின் யூனிவர்சிட்டிக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்படுற நபராக இருக்கிறதுனா இந்த மாதம் சுக்கிரன் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது மேல் படிப்புக்காக கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதாவது எப்படி உங்களுக்கு பணம் அமையும்னே தெரியாது, அப்பேற்பட்ட அமைப்பு இருக்குது. அந்த திடீர் தனயோகம் ஏற்பட்டு குடும்பத்தில் இங்கே கஷ்டம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருப்பீங்க. ஆனால் எப்படியோ நீங்கள் ஃபாரின் போவீங்க. அப்பேற்பட்ட யோகமான பலன்கள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய எதிர்பாலின நண்பர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். யார் கேட்டாலும் சரி, எதிர்பாலின நண்பரோ இல்லை உங்களுடைய சி சேம் பாலின நண்பரோ கேட்டால் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட்டுறாதீங்க. அதை போட்டிங்கன்னா இன்றைக்கி பிரச்சனை இல்லை, அடுத்து வரக்கூடிய, அதாவது சுக்கிரன் வந்து இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வருமுன் காப்பான் தோழன்னு சொல்லுவாங்க. வருமுன் காப்பான்ங்கிறது வந்து உங்களுக்கு ஜோதிடராக அடியேனின் கடமையாகவும் கருதுறேன். அதனால தான் ஏப்ரல் மாதம் வரக்கூடிய சிக்கலை இப்போவே உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையாக கருதுறேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரகசிய நண்பர்கள் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தி பிரச்சனையை உண்டு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ரகசிய நண்பர்களின் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பொதுவாக சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலே, உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் சரி, நிம்மதியான உறக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல தூக்கம் வரும். மத்தியானம் படுத்தாலும் தூங்குவீங்க, காத்தால படுத்தாலும் தூங்குவீங்க, நைட்டு படுத்தாலும் தூங்குவீங்க. இதுக்கெல்லாம் வந்து சுறாபானம் டாஸ்மாக்கில் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லைங்க. நீங்கள் வெறுமை சாப்பிட்டுட்டு படுத்தாலே நல்ல தூக்கம் வரும். உடல் அசதியின் காரணமாக மட்டும் இல்லை, உடம்புல சந்தோஷம் புத்துணர்ச்சி ஏற்பட்டாலும் தூக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த மாத இந்த பது இருபத்தஞ்சு நாட்கள் ஜனவரி பதினெட்டு முதல் பிப்ரவரி பதினோரு வரை நிம்மதியான தூக்கம் ஏற்பட்டு வெற்றியை சந்திக்கக்கூடிய நாட்களாக இருக்கிறதுனால மகர ராசி நண்பர்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுனால நீங்கள் வணங்க வேண்டிய செய்ய வேண்டிய பரிகாரம் துர்க்கை வழிபாடு செய்வது சிறப்பு. துர்கா சப்த ஸ்லோகியை வழிபடுங்கள். துர்கா சப்த ஸ்லோகியை சொல்லி துர்கையை வழிபடுங்கள். துர்கை தான் சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் அதிபதி. அந்த இருவரின் பலாபலன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, இந்த வீடியோஸை பார்க்குறவங்களுக்கெல்லாம், எம்மிடம் நமது அட்வைஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு உபாயம் என்னென்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர் இரண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த இரண்டு நம்பரில் எதன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பல பேர் என்ன பண்ணிடுறாங்க, எங்களோட ஜாதகத்தோட முதல் பக்கத்தை அனுப்புகிறோன்ட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுறாங்க. எனக்கு வேணுங்கிறது வந்து எனக்கு அந்த கட்டம் தேவையில்லை. எனக்கு வேணுங்கிறது வந்து உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த அஞ்சு விவரங்களையும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பினீங்கன்னா, உங்களுடைய கேள்விகளையும் அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணித்து அதற்குண்டான உங்கள் கேள்விகளுக்குண்டான பதில்களை வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு பகிர முடியும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வரும் சங்கடங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு உபாயமாக அடியேனையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.